TamilCinemaNew.in.
Kerala மாநிலத்தில் பணத்துக்காக ஒரு பெண் ஒருவர் 10 திருமணம் செய்த சம்பவம் அவரது கணவரின் ஒருவரால் அம்பலமாகியுள்ளது. கேரளா பத்திரிகை ஒன்றில் வெளியான மணமகள் தேவை விளம்பரத்தில் கணவன் இழந்த இளம் பெண்ணுக்கு மணமகன் தேவை என்று குறிப்பிட்டிருந்தது. பெண்ணின் படமும் செல்போன் எண்ணும் தரப்பட்டிருந்தது. இளைஞர் ஒருவர் விவரம் தெரிந்து ஷாலினி என்ற பெண்ணை தொடர்பு கொண்டார். ஷாலினியின் பேச்சில் மயங்கிய இளைஞர் கணவரை இழந்த பெங்களூரின் சாப்ட்வேர் இன்ஜினியர் மற்றும் விரைவில் கேரளா நீதிமன்றத்தில் வேலை கிடைக்கப் போவதாகவும் அவர் கூறியதை நம்பினார். இதனிடையே தனக்கு உறவு என்று யாரும் இல்லை என கூறி கண்ணீர் சிந்திய ஷாலினி கல்யாண நாளையும் குறித்து வைத்தார். திருமணத்தில் மணமகன் வீட்டார் மட்டுமே பங்கேற்றனர். அப்போது திருமணத்துக்கு வந்த ஒருவர் ஏதோ சந்தேகம் ஏற்பட உடனே தன் நண்பருக்கு போன் செய்து வர வைத்தார். வந்தவர் வேற யாரும் இல்லை, ஷாலினியின் கணவர். இதையடுத்து காவல்துறையின் உதவியை நாடினார் அந்த நபர். அவர்கள் ஷாலினியை விசாரித்த போது இன்னும் பல அதிர்ச்சி தகவல் வெளியானது. ஷாலினி இது போன்ற மணமகன் தேவை விளம்பரங்கள் மூலம் இதுவரை 10 திருமணங்கள் செய்த விவரம் தெரிய வந்தது. விளம்பரத்தின் மூலம் இளைஞர்கள் மயக்கி திருமணம் செய்து கொண்டு அன்றிரவே பணம் நகையுடன் எஸ்கேப் ஆகிவிடுவது ஷாலினியின் வழக்கமாம். கடந்த 2014ஆம் ஆண்டு நாயர் என்பவரை ஏமாற்றி திருமணம் செய்த ஷாலினி தமிழகத்தில் பழனிக்கு தப்பித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. அப்போது பழனிக்கு வந்த போலீசார் ஷாலினியை கைது செய்தனர். கேரளாவில் 5 இடங்களில் அவர் மீது திருமண மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சொகுசாக வாழ ஆசைப்பட்ட ஷாலினிக்கு இப்போது சிறை கம்பிகள் எண்ணிக்கொண்டிருக்கிறார். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.